எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் ராஜநிலை டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில தேதி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள், சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை காலை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. இன்னைக்கு கிழக்கு திசை நோக்கி பயணம் செய்கிறவங்க, காலையில முதல் தடவை வீட்டிலேருந்து எழுந்துச்சு கிழக்கு நோக்கி போறவங்க பரிகாரமாக தயிரை சாப்பிட்டுட்டு போக வேண்டும். சும்மா ஒரு டீஸ்பூன் தயிரை சாப்பிட்டு போனாவே போதுமானது. இன்றைய திதி வந்து திருதியை திதி, மாலை ஆறு முப்பத்தெட்டு மணி வரை, பிறகு சதுர் திதி. நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்றைய நாம யோகம் துருவம். கரணம் பத்திரை கரணம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணி வரை, பின்பு பவம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் இரண்டு மணி வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான். இன்று முதல் நாம் ராஜநிலை ராசி பலன் பார்க்கும்போது கூடவே வந்து பார்த்தோம்னா ஜோதிட சம்பந்தமான சில குறிப்புகள் இன்று முதல் உங்களுக்கு வந்து தரலான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பொதுவாக வந்து திருமணத்துக்கு வந்து பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமண தகவல் மையத்தில் வந்து பதியும் போது செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே மேட்ரிமோனியில் இருக்கவங்க சொல்லுவாங்க. இது பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமண காலகட்டத்தில் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆஹ் ஏன்னா அதுக்கு முன்னாடியே சொன்னால் பயந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா பெற்றோர்கள் வந்து அதே சிந்தனையா இருப்பாங்க, செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை பார்க்கணும், இல்லை செவ்வாய் தோஷம் உள்ள பையனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை மனநிலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால திருமண காலம் வரும்போது தான் அந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு தோஷம் இருக்கான்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன கான்செப்ட்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழு, எட்டு அல்லது பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுல நிறைய விதி விலக்குகள் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால காமனாக பொதுவாக சொல்லிடுவாங்க, ஆஹ் செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை தான் பார்க்கணும், இல்லை செவ்வாய் தோஷம் உள்ள பையனை தான் பார்க்கணும்னு சொல்லிடுவாங்க. அதனால பாதி பெற்றோர்கள் வந்து அதிலே பாதி மன உளைச்சல் ஆயிடுவாங்க. அது சின்ன ரெமெடி, அது நிறைய விதிவிலக்கு இருக்கு. அது சொன்னாலும் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து புரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வந்து சின்ன சின்ன ரெமெடி மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னாவே போதுமானது. இந்த செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லி உங்க ஆள் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சுன்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்ணலாம். ஒன்று அந்த பையனோ அல்லது அந்த பெண்ணோ வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணலாம். அவங்க வர முடியல, வேலைக்கு போயிட்டு இருக்காங்க சார், இல்லை வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அம்மாவோ அப்பாவோ போய் அந்த பூஜையை வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில செய்யறது ரொம்ப பெஸ்ட். காலையில ஆறு டு ஏழுக்குள்ளார செய்யறது வந்து பெஸ்ட். அல்லது அந்த நேரத்துல போக முடியலன்னா எந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்போ போய் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இது ஒண்ணு. ஆஹ் இன்னும் எளிமையா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கையில வந்து சிவப்பு நிற கயிறை வந்து கட்டிக்கலாம். சில இடத்துல வேலை பார்க்குற இடத்துல அது அனுமதி இல்லை அப்படின்னா சிவப்பு நிற கர்ச்சிப்பை கையில வச்சுக்கலாம். சில பேர்த்துக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னா உங்களோட உள்ளாடைகள் பனியனோ ஜட்டியோ வந்து நீங்க சிவப்பு நிறத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கு சார் அப்படின்னா வெள்ளி மோதிரத்தை வந்து கையில வந்து போட்டுக்கலாம் ஆண்கள். பெண்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாமிரமும் வெள்ளியும் கலந்த வளையல் சொல்லி தான் செஞ்சுக்கணும். நீங்கள் அவங்க கை சைஸுக்கு தகுந்த மாதிரி வெள்ளியும் தாமிரமும் கலந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? அல்லது சிவப்பு நிற கோட்டிங் கொடுத்த ஒரு வளையலை வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். இந்த மாதிரி தகவல்கள் இனி வரும் காலங்களில் தினமும் ஜோதிட சம்பந்தமான சில குறிப்புகள் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப் போகிறோம். ஓகே, இப்போ நம்ம நேராக ராஜநிலை ராசி பலனுக்குள்ளார போயிடலாம். இன்னைக்கு மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்தாம் நம்பர், தவிர்க்க வேண்டிய எண் பத்தொம்போது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபது. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மகர ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. ஸோ எப்போதும் போல உங்களோட இடது கட்டை விரலில் வந்து எழுதிக்கலாம். பயன்படுத்த வேண்டிய எண்ணை கட்டை விரலில் எழுதுங்க. தவிர்க்க வேண்டிய எண்ணை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிருங்க. அது மேக்சிமம் பஸ் ரூட்டாக இருக்கலாம், இல்லை பைக்கில் இருக்கலாம். அந்த மாதிரி நம்பர்கள் இருந்தால் அந்த பயணத்தை வந்து தள்ளி போடுங்க கொஞ்சம். உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்வது ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.